ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஐபிஎல்லின் நாற்பத்தி இரண்டாவது போட்டியாக நேற்றைய தினத்தை பொறுத்தவரையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங் ஆகிய இரு அணிகளுடான போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் விறுவிறுப்பான போட்டியாக மாறியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தார்கள் பஞ்சாப் கிங் என்பது குறிப்பிடத்தக்கதாகவே முதலில் தமது அணியை களத்தடுப்பை தெரிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக பிலிப் சால்ட் மற்றும் சுனில் நரேன் அதிரடி காட்டியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அறுபத்தி மூன்று பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு நூற்று முப்பத்தெட்டு ஓட்டங்களை இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் குறிப்பிடத்தக்கது. முதல் ஆறு பந்துவர்களில் எழுபத்தி ஆறு ஓட்டங்களையும் பதிவு செய்திருந்தார்கள். இதில் பிலிப் சால்ட் முப்பத்தேழு பந்துகளில் ஆறு ஓட்டங்கள் ஆறு நான்கு ஓட்டங்கள் ஆறு அடங்களாக எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு சுனில் நரேன் முப்பத்தி ரெண்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஒன்பது ஆறு ஓட்டங்கள் நான்கு அடங்களாக எழுபத்து ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக வெங்கடேஷ் ஐயர் இருபத்தி மூன்று பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக முப்பத்தொன்பது ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்திருந்தார். ஆண்ட்ரூ ரசல் பன்னிரண்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக இருபத்தி நான்கு ஓட்டங்களோடும் சிரேஸ் ஐயர் பத்து பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டங்கள் மூன்று அடங்களாக அதிரடி காட்டி இருபத்தெட்டு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்ததோடு ரிங்கு சிங் ஐந்து ஓட்டங்கள், ராமன் டீப் ஆட்டமிழக்காத ஆறு ஓட்டங்கள் பெறப்பட்ட நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இருநூற்று அறுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் ஆறு விக்கெட்டுகளை இழந்து. ஐபிஎல் வரலாற்றிலே ஆறாவது அதிகூடிய ஓட்டமாகும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தமாக ஆறு சந்தர்ப்பங்களில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இரண்டு சந்தர்ப்பங்களை இந்த அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இதற்கு முன்னதாக அதிகப்படியாக இருநூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்கள் சன்ரைசர்ஸால் பெறப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு இருநூற்று ஐம்பது ஓட்டங்களை கடந்த மூன்று சந்தர்ப்பங்கள் சன்ரைசர்ஸால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அத்தோடு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை பொறுத்தவரை இரண்டு சந்தர்ப்பங்களையும், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை பொறுத்தவரை இரண்டு சந்தர்ப்பங்களும் சாதனையாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சை பொறுத்தவரையில் பஞ்சாப் கிங்ஸ் சார்பில் அர்ஷ்தீப் சிங் இரண்டு விக்கெட்டுகளையும், சாம் கரன், ராகுல் சஹார், ஹர்ஷல் பட்டேல் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் நூற்று அறுபத்தி ரெண்டு என்ற இமாலய இலக்கை நோக்கிய துடுப்படுத்த ஆடிய பஞ்சாப் கிங்கை பொறுத்தவரையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் அதிரடி காட்டியிருந்தார்கள். பிரபுசிம்ரன் மற்றும் ஜானி பேர்ஸ்டோ ஆகிய இருவரும் முதல் ஆறு பந்தூர்களில் முப்பத்து ஆறு பந்துகள் எதிர்கொண்டு தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதில் அறுத ஆரம்பம் முதலே அதிரடி காட்டியிருந்தார் என்பது பிரபுசிம்ரன் இருபது பந்துகளை மாத்திரமென்றும் நான்கு ஓட்டங்கள் நான்கு ஆறு ஓட்டங்கள் ஐந்து இடங்களாக ஐம்பத்து நான்கு ஓட்டங்கள் பெற்று ஆட்டமிழந்திருந்தார். துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் முறையில் ஜானி பேர்ஸ்டோ இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் போட்டியின் தன்மையை மாற்றியிருந்தார் என்று கூற வேண்டும். ஆட்டமிழக்காத நாற்பத்தெட்டு பந்துகளை நான்கு ஓட்டங்கள் எட்டு ஆறு ஓட்டங்கள் ஒன்பது அடங்கலாக நூற்று எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு ஐபிஎல் வரலாற்றில் தனது இரண்டாவது சதத்தினை பதிவு செய்திருந்தார். அவரோடு ரில்லி ரோஷாவும் பதினாறு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டமிழந்திருந்தார். இரண்டாவது விக்கெட்டுக்காக இவர்களிடையே முப்பத்தொன்பது பந்துகளில் எண்பத்து ஐந்து ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. சசாங் சிங் அதிரடி காட்டியிருந்தார். மீண்டும் ஒரு அற்புதமான துடுப்பாட்டத்தினை பஞ்சாப் கிங்குக்கு வழங்கியிருந்தார். இருபத்தெட்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் எட்டு அடங்கலாக அறுபத்தெட்டு ஓட்டங்களை ஆட்டம் முழக்காது பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜானி பேஸ்டோடு மூன்றாவது விக்கெட்டுக்காக சிறப்பான இணைப்பாட்டம் அமைத்த முப்பத்தேழு பந்துகளை எதிர்கொண்டு எண்பத்து நான்கு ஓட்டங்கள் வெற்றியாக மாற்றி இந்த இணைப்பாட்டம் இந்த இணைப்பாட்டம் மாறியிருந்தது. அதன் காரணமாக பதினெட்டு தசம் நான்கு பந்து வீச்சில் இருநூற்று அறுபத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து இந்த போட்டியில் எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பஞ்சாப் கிங் என்பது குறிப்பிடத்தக்கது. உலக சாதனையும் படைத்திருக்கிறார்கள். இருபத்தி நான்கு ஆறு ஓட்டங்கள் இந்த போட்டியில் பெறப்பட்டிருக்கிறது பஞ்சாப் கிங்கால். ஆகவே ஏற்கனவே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தால் இருபத்தி ரெண்டு ஆறு ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்ததே சாதனையாக இருந்தது. அந்த சாதனை இன்றைய தினத்தில் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த போட்டியை பொறுத்தவரை இரண்டு அணிகளும் சேர்த்து நாற்பத்தி இரண்டு ஆறு ஓட்டங்கள் பெறப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இருபத்தி நான்கு பஞ்சாப் கிங் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பதினெட்டு ஆறு ஓட்டங்கள் அடங்கல் நாற்பத்தி இரண்டு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக இந்த சாதனை முறியடிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே சன்ரைசர்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸுக்கு இடையிலாக முப்பத்தெட்டு ஆறு ஓட்டங்கள் பெறப்பட்டிருக்கிறது. அதுவே இது சாதனையாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சாதனை இன்றைய போட்டியில் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு போட்டியில் அதிகப்படியான ஓட்ட எண்ணிக்கை பெறப்பட்ட போட்டியாக இது மூன்றாவது சந்தர்ப்பமாக மாறியிருக்கிறது. ஐநூற்று இருபத்தி மூன்று ஓட்டங்கள் பெறப்பட்டிருக்கிறது. ஆகவே அதிகப்படியான இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடி போட்டியில் வெற்றி பெற்ற ஒரு உலக சாதனை இந்த போட்டி மாறியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளுக்கு இடையிலான செஞ்சுரி நடந்த போட்டியிலே இலக்கை நோக்கி இருநூற்று ஐம்பத்து ஒன்பது ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தது. அதுதான் சாதனையாக இருந்தது. அந்த உலக சாதனை இந்த போட்டியில் முறியடித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது பஞ்சாப் கிங். ஆகவே பந்து வீச்சை பொறுத்தவரை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் சார்பில் சுனில் நரேன் மாத்திரமே சிறப்பான முறையில் பந்து வீசி நான்கு ஓவர்கள் இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். ஏனைய பந்து வீச்சாளர்கள் பதினான்கு தசம் நான்கு பந்துகளில் இருநூற்று முப்பத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகள் வீழ்த்தவில்லை என்பது கொல்கத்தா அணிக்கு ஒரு தோல்வியை சந்திக்கும் வாய்ப்பை வழங்கியிருந்தது. ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜானி பேர்ஸ்டோ சதத்தை பெற்றுக் கொடுத்த வீரருக்கு இந்த போட்டியின் ஆட்ட நாயகன் விருதும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வெற்றியின் மூலம் இப்பொழுது எட்டாம் இடத்திற்கு முன்னேறியிருக்கிறது பஞ்சாப் கிங். மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.